ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
குழந்தை பாக்கியம் இல்லையா? குழந்தை பாக்கியம் அல்லாஹ்வின் மிக பெரிய அருளாகும். அனைவருக்கும் இது கிடைத்து விடுவது கிடையாது. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு மட்டும்தான் இதை வழங்குகிறான். நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தாலும் அதில் நமக்கு நலவு உள்ளது. கிடைக்கவில்லை என்றாலும் அதிலும் நமக்கு நலவு உள்ளது. ஒன்றை நீங்கள் வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கும். ஒன்றை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். அல்லாஹுவே அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி பதினாறு. குழந்தை பாக்கியம் பெற அல் குர்ஆனில் உள்ள அழகிய துவாக்கள். குழந்தை பாக்கியம் பெற அல் குர்ஆனில் சில அழகிய துவாக்கள் உள்ளன. அவ்வாற்றின் மூலம் துவா செய்யுங்கள். நபி ஜக்கரியா அலை அவர்கள் கேட்ட துவா.
رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء.
பொருள்: இறைவனே, உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சாந்தியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுத்தருள்வாயாக இருக்கின்றாய். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் முப்பத்தி எட்டு. நபி இப்ராஹிம் அலை அவர்கள் கேட்ட துஆ.
رَبِّ هَبْ لِي مِنَ الصَّالِحِينَ.
பொருள்: என்னுடைய இறைவா, நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக. அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி ஏழு வசனம் நூறு.
رب لا تذرني فردا وأنت خير الوارثين.
என் இறைவா, நீ என்னை சந்ததியில்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே. அனாதாரங்குள்ளவரில் மிகவும் மேலானவன். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் எண்பத்தி ஒன்பது. இந்த துஆக்களை கேளுங்கள் மற்றும் பொதுவாக உங்கள் மொழியில் துஆ செய்யுங்கள். கணவன் மனைவி இருவரும் அதிகம் தௌபா செய்யுங்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன். அப்படி செய்வீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு உண்டாக்குவான். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ஒன்று பத்து மற்றும் வசனம் பன்னிரண்டு. அல்லாஹ்வின் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். குழந்தை பாக்கியம் சிலருக்கு திருமணமான சில மாதங்களில் கிடைத்துவிடும்.
ஆனால் இன்னும் சிலருக்கு கால தாமதமாகலாம். ஏன் அல்லாஹ் நமக்கு கொடுக்கவில்லை என்று கவலைப்படுவதை விட இந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கவில்லை என்றால் அதிலும் ஒரு நன்மை உண்டு என்று உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ்விற்கு மட்டுமே மறைவானதை அறிந்தவன். உதாரணமாக நபி ஜக்கரியா அலி அவர்களுக்கு, நபி இப்ராஹிம் அலி அவர்களுக்கு அல்லாஹ் வயதான காலத்தில் தான் குழந்தை பாக்கியம் கொடுத்தான். குழந்தை பாக்கியம் அல்லாஹ்விடம் உள்ளது. நபிமார்களாக இருந்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு உடனடியாக கொடுக்கவில்லை, தாமதம் படுத்தியே கொடுத்தான். நபிமார்கள் நம்பிக்கை இழக்காமல் அவர்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையுடன் துவா செய்தார்கள். அல்லாஹ் அவர்கள் சாலிஹான பிள்ளைகளை கொடுத்தான். இதை பற்றி அல்லாஹ் விரிவாக சூரா மரியமில் அத்தியாயம் இரண்டு முதல் பதினைந்தாவது வசனங்களில் கூறியுள்ளான். இன்னும் சூரா இப்ராஹிமில் பதினாலு அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்தில் கூறியுள்ளான். திருமணமாகி நீண்ட நாட்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லை என்று அல்லாஹ்வின் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். தொடர்ந்து உறுதியாக துவா செய்து கொண்டு இருங்கள். அல்லாஹ் நாடினால் நமக்கு நாம் கண் இமைக்கும் நேரத்தில் குழந்தை பாக்கியம் கொடுக்க முடியும். மருத்துவம் பார்க்கலாம். சிலருக்கு உடலில் ஏதேனும் மருத்துவ பிரச்சனை இருந்தால் சிகிச்சை எடுக்க முயற்சி செய்யுங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என்று யாரையும் குறை கூறிவிடாதீர்கள். குழந்தை பாக்கியம் ஒருவருக்கு அவரின் முயற்சியின் காரணமாக ஒன்றும் கிடைத்து விடாது. அல்லாஹ்வின் நாட்டம் வேண்டும். குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹ்விடம் உள்ளது. அவன் நாடியவர்களுக்கு ஒரு குழந்தை, இன்னும் சிலருக்கு பல குழந்தை, இன்னும் சிலருக்கு பெண் குழந்தை மட்டும், இன்னும் சிலருக்கு ஆண் குழந்தை மட்டும், இன்னும் மலடியாகவும் ஆக்குகிறான். அல்லாஹுவுக்கே வானங்களுக்கிடையாகவும் பூமிக்கிடையாகவும் ஆட்சி சொந்தமாகும். ஆகவே தன் விரும்பியவற்றை அவன் படைக்கிறான். தான் விரும்புபவருக்கு பெண் மக்களை அளிக்கிறான் மற்றும் தான் விரும்புபவருக்கு ஆண் மக்களை அளிக்கிறான், அல்லது அவர்களுக்கு ஆண் மக்களையும் பெண் மக்களையும் சேர்த்து கொடுக்கின்றான். அன்றியும் தன் விரும்பியோரை மலடாகவும் செய்கின்றான். நிச்சயமாக அவன் மிக அறிந்தவன், பொருத்தலுடையவன். அல் குர்ஆன் அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ஐம்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்று. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றும் பல ஊர்களில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை நவுது பில்லா எவ்வளோ இழிவாக பேசுகிறார்கள். இன்னும் சில ஊர்களில் ஆண் குழந்தை இல்லை பெண் குழந்தை இல்லை மட்டும் என்றால் அதற்கும் அவ்வளோ அவதூறு இழிவான பேச்சு பேசுகின்றார்கள். இன்னும் சில ஊர்களில் ஆண் குழந்தை மட்டும்தான் பெண் குழந்தை இல்லை என்றால் அதற்கும் அவ்வளோ அவதூறு இழிவான பேச்சு பேசுகின்றார்கள். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் அல்லாஹ்விடம் உள்ளது, நாடியவர்களுக்கு வழங்குகிறான்.
இன்னும் தான் நாடியவர்களுக்கு கொடுக்காமல் இருக்கின்றான். அது அவனுடைய விருப்பம். நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை என்று பேசுவது, குத்தி காட்டி பேசுவது அனைத்துமே படைத்த இறைவனை பேசுவதற்கு சமமாகும். காரணம், அவர்களுக்கு கொடுத்ததும் அல்லாஹ் தான், தடுத்ததும் அல்லாஹ் தான். இதில் மனிதனுக்கு எந்த பங்கும் இல்லை. படைப்புகளை அவதூறு கூறுவது, குத்தி பேசுவது அனைத்துமே படைத்த இறைவனை குறை கூறுவதற்கு சமமாகும். படைப்புகள் விட்டாலும் நம்மை படைத்தவன் விட மாட்டான். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் பற்றி கட்டுக்கதைகள் அல்லாஹ் பாதுகாக்கணும். மார்க்க விளக்கம் இல்லாத மக்களை எப்படி எல்லாம் ஏமாற்றுகின்றார்கள். நிறைய கட்டுக்கதைகள், இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இதிலும் உள்ளது. சூரா மரியம் தினமும் ஃபஜர் பின்பு ஓதினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று இந்த சூறாவை மட்டும் வைத்து பத்துக்கும் அதிகமான இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் கூறியுள்ளார்கள். இன்னும் சிலர் தினம் யாசின் சூரா ஓதுங்கள், இன்னும் சிலர் தர்காவிற்கு செல்லுங்கள், நவுதுபில்லா, இப்படியெல்லாம் காட்டி தராத எல்லாம் மக்களிடம் கூறி ஏமாற்றுகின்றார்கள். மார்க்கத்தின் பெயரால் இட்டுக்கட்டக்கூடியவர்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.